நீரிழிவு நோயால் காலை இழந்து பதினைந்து வருடமாக போராடி வரும் பெண்ணுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள செயற்கை கால் இலவசமாக வழங்கிய தமிழக வெற்றி கழகத்தினர். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பியூலா. நீரிழிவு நோய் பாதிப்பால் பதினைந்து வருடங்களுக்கு முன்பு இரண்டு கால்களில் ஒரு கால் அறுவை சிகிச்சை செய்து அகற்றப்பட்டுள்ளது. இதனால் மனவேதனைக்கு உள்ளான பியூலா மருத்துவத்துறையில் செயற்கை கால் பொருத்துவதற்கு அணுகியுள்ளார். ஆனால் அதற்கு ஐம்பதாயிரம் வரை செலவாகும் என்பதால் தனது பொருளாதார சூழ்நிலை கருதி அந்த முயற்சியை விட்டுவிட்டார். ஆனால் செயற்கை கால் பொருத்த அரசு அதிகாரிகளிடமும் பல்வேறு அரசியல் மற்றும் சமூக நல அமைப்புகளிடமும் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில்தான் பதினைந்து வருட போராட்டத்திற்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சரியான உதவி கிடைத்துள்ளது. இவரது பிரச்சனையை குறித்து அறிந்த தமிழக வெற்றிக் கழகத்தினர் சமீபத்தில் மறைந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் வடக்கு மாவட்ட தலைவர் சஜியின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள செயற்கை காலை வாங்கி பாதிக்கப்பட்ட பியூலாவிற்கு இலவசமாக வழங்கியுள்ளனர். இதனால் மிகுந்த மகிழ்ச்சிக்கு உள்ளான தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை பியூலா தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட பொருளாளர் ஃபைசல் ரகுமான் மற்றும் வர்த்தக அணி துணைச் செயலாளர் அஸ்கர் ஏற்பாட்டில் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாநகர செயலாளர் ராசிக் மற்றும் மாவட்ட வர்த்தக அணி பொருளாளர் ஜெகன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் ராமநாதன், துணைச் செயலாளர் வேல்முத்து மற்றும் மாவட்ட வர்த்தக அணி நிர்வாகிகள் மற்றும் பலர், தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.